மருமோளே.
கூப்பிட்டீங்களா தே?
ஆமா புது மருமோளே, உனக்கு எங்க வீடெல்லாம் பிடிச்சிருக்காமா?
பட்டு சூப்பரா இருக்கு தே கலரு.
மருமோளே, இது உனக்கு தான், எடுத்துக்க.
எதுக்கு தே இதெல்லாம் எடுக்கீங்க? எனக்கு வேண்டாம் தே.
மருமோளே, நான் எடுக்கல, என் மோவா பாசத்தோட அன்னிக்கு எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி எடுத்து வச்சிருந்தா, கொடுத்துட்டு போவதுக்கு மறந்துட்டா பாத்துக்க. என்ன மருமோளே, உனக்கு தான்.
கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாரும் சொல்லி விட்டாங்க, நாத்தனார்னாலே பொல்லாதவா பேய் பூத மாதிரி இருப்பா அப்படின்னு. ஆனா என் நாத்தனார் எவ்வளவு நல்லவளா இருக்கா.
ஏடி என் மக்கா.
ஆ சொல்லுமா.
அக்கா, உங்க அண்ணி நல்ல குணமா இருக்காட்டி, லேசு மஞ்சள் கலர்ல நல்ல ப்ளூ கலர் பார்டர் போட்டு ஒரு பட்டு உனக்கு எடுத்து வச்சிருக்கா பாத்துக்கா. என்கிட்ட கொண்டு தந்து எட்டே நான் கொடுக்க மறந்துட்டேன், நாத்து கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னா பாத்துக்கா.
நானும் புது அண்ணி எப்படி இருப்பாங்களோ நினைச்சேன், ரொம்ப ரொம்ப நல்ல அண்ணியா இருக்காங்களே.
செல்லதாயி, என்ன இப்படி சொல்லுத? நீ தானே ரெண்டு பட்டையும் உனக்குன்னு எடுத்த. அக்கா, என் மோவளுக்கும் புது மருமவளுக்கும் இடையில ஒரு அன்பு உருவாக்கணும்லக்கா. முதல் கோணல் முற்றும் கோணல்பாங்க. முதல்ல சண்டை வந்துட்டுன்னு வச்சுக்கேன், அது கடைசி வரைக்கும் சண்டையும் சச்சரவுமா தான் இருக்கும். அதனாலதான் நான் ரெண்டு பட்டை எடுத்து ஆளுக்கு ஒரு பட்டை அவ எடுத்து கொடுத்தான் இவட்டையும், இவ எடுத்து கொடுத்தான் அவட்டையும் சொல்லி ஒரு அன்பை உருவாக்கி வச்சிருக்கேன்க்கா. செல்லத்தாயி, நீ தான் உண்மையிலே ஒரு நல்ல மாமியார்.
அது ஜம்முன்னு இருக்கியா சாரியில.
Thanks அண்ணி.
மக்கா, சேலை நல்ல அளவுல இருக்கு, கழுத்துல ஒண்ணும் போடலையாடி.
ஏம்மா, எங்களை நெக்லஸ் அடை வச்சிருக்குன்னு உனக்கு தெரியும்லாமா?
ஆமா, அதை நான் மறந்தே போயிட்டேனே. மக்களே, சுடிதார் போட்டிருக்கும் போது ஒண்ணும் தெரியல, நீ வீட்டுல தான் இருப்ப. சேலை கட்டி ஏதாவது விசேஷ வீட்டுக்கு போகும்போது ஒண்ணும் கழுத்துல போடலன்னா எல்லாரும் என்ன ஏதுன்னு விசாரிப்பாவுல.
ஏம்மா, அடுத்தவங்களுக்காக நம்ம வாழ முடியாதுமா?
நாத்துன்னா எங்களை நெக்லஸ் போட்டுட்டு போ.
வேண்டாம் அண்ணி, நீங்க சொன்னதே போதும்.
அதுக்கு இல்ல நாத்து, உன் மாப்பிள்ள பிசினஸ்க்காக அடை வச்சிருக்காரு. இன்னைக்கு அடை வைப்பாரு, நாளைக்கு திருப்பி தருவாரு, அது வேற விஷயம். ஆனா சில ஆட்கள் விசேஷ வீட்டுல வியானுக்குன்னே வம்புக்குன்னே ஏன் உன் மாப்பிள்ள கஷ்டப்படுத்தாரோ உன்ன, அதனாலதான் எல்லா நகையும் அடை வச்சிட்டியோ அப்படின்னு தேவையில்லாம உன் மனசை வருத்தப்படுத்துவோம். அதனாலதான் சொல்லுதேன், சரி எடுத்துட்டு போய் போடு, நான் சும்மா தானே வச்சிருக்கேன் போ.
மருமோள, இப்படி ஒரு அண்ணி கிடைக்க என் மோவா கொடுத்து வச்சிருக்கணும். சில மணி நேரத்திற்கு பிறகு.
அண்ணி, சாரி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு நாத்து, உன் கலருக்கு நல்ல அடிபொலியா இருக்கும்.
அண்ணி, சாரி எனக்கு இல்ல, உங்களுக்கு தான்.
எனக்கு எதுக்கு நாத்து?
அண்ணி, எனக்கு பார்த்து பார்த்து செய்த உங்களுக்கு இது என்னோட சின்ன gift தான், வாங்கிக்கோங்க அண்ணி.
மருமோள, இதே மாதிரி ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும்.